thalapathyயை பத்தி ஒரு தாறுமாறான நியூஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இது மட்டும் உண்மை அப்படின்னா சத்தியமா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நியூஸ் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ thalapathy இப்படி ஒரு முடிவு எடுத்ததை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா ஆசைப்படுறாராம். அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் கட்சி ஏற்படுத்தியிருக்க ஒரு தாக்கம் என்ன அப்படின்ட்டு சினி ஃபீல்டுல இருக்கவங்க தனக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் கிட்ட அப்படின்ட்டு தளபதியே பாத்தீங்கன்னா போன் பண்ணி பேசிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்துல ஈடுபட்டு இருக்காராம். அது என்ன அப்படின்னா பொதுமக்களோட கருத்துக்களை நேரடியா நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் பாத்தீங்கன்னா thalapathy இறங்கியிருக்காராம். இப்ப goat படத்தோட ஷூட்டிங் பாண்டிச்சேரியில நடக்கிறதுனால thalapathy பாத்தீங்கன்னா இப்ப பாண்டிச்சேரியில இருக்காரு. சோ ஷூட்டிங் இல்லாத நாட்கள்ல பாண்டிச்சேரியில மக்கள் அதிகமா கூடுற இடங்களுக்கு மாறு வேஷத்துல போயிட்டு தமிழக வெற்றி கழகம் கட்சியை பத்தி thalapathy பாத்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறாராம். அதாவது கட்சியை பலப்படுத்துறதுக்கு என்னென்ன பணிகளை செய்யணும், நம்ம கிட்ட மக்கள் எதை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா மறைமுகமா மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறாராம். அது மட்டும் இல்லாம தன்னோட சட்ட பாக்கெட்ல ஒரு மொபைல் போனை வச்சு மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ரகசியமா ரெக்கார்டிங்கும் பாத்தீங்கன்னா செஞ்சுக்கிறாராம். சோ இந்த மாதிரி ரகசிய நடவடிக்கையால மக்களோட மனநிலையை புரிஞ்சு அதுபடி நடந்துக்கலாம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா திட்டம் போட்டிருக்காரு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கட்சியோட பேர் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல பல இடங்களுக்கு போயிட்டு மாறு வேஷத்துல பொதுமக்கள்கிட்ட thalapathy பேசியிருக்காராம். அதுக்கப்புறம் தான் கட்சியோட பேரே அனௌன்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா thalapathy என்னதான் மாறு வேஷத்துல போயிருந்தாலுமே ஈஸியா நம்ம பசங்க கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இது வரைக்கும் thalapathy இப்படி மக்களை சந்திச்சிருக்காரு அப்படின்ட்டு எந்த ஒரு போட்டோவும் பாத்தீங்கன்னா லீக் ஆகல. சோ அப்படி என்ன ஒரு மாறு வேஷத்துல thalapathy போனாரு அப்படின்ட்டு தெரியல. போயிருந்தாரு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாம 2026 எலெக்ஷன்ல யாரு வெற்றி பெற போறா அப்படின்ட்டு இப்பவே பாத்தீங்கன்னா கருத்து கணிப்புகளை நடத்திட்டு வராங்க. அப்படி நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்புல தளபதியோட கட்சி 65% வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரிசல்ட் வெளியில வந்திருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது பல அரசியல் கட்சிகளுக்கு இப்பவே அடி வயிறுல புளிய கரைச்சிருக்கும். இப்பதான் அரசியல் ஆட்டமே சூடு பிடிக்குது. போக போக thalapathy என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ தளபதியோட அரசியல் நியூஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.